வரும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பா.ஜ.க-வுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் என த.மா.கா. தலைவர் g k vasan தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி வரும் இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். மேலும் அன்று நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனும் கலந்து கொள்கிறார். இது தொடர்பாக பேசிய த.மா.கா. தலைவர் g k vasan, தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பாஜக விரும்புகிறது. பாஜகவின் செயல்பாடுகளை தமிழ்நாட்டில் மக்கள் உணர தொடங்கியுள்ளனர். இந்தியாவை முன்னேறிய நாடாக மாற்ற பிரதமர் மோடி பாடுபட்டு வருகிறார். பாஜக ஆட்சியில்தான் கிராமம் முதல் நகரம் வரை பணப்புழக்கம் அதிகரித்துள்ளது. எனவே பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஏழை மக்களின் பொருளாதாரம் உயரும் என தெரிவித்துள்ளார்.